வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சுசீலா.
சுசீலா. சரி, இன்றைக்கு உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட் வந்திருக்கு. சரியா?
ஆ ஐம்பத்தி ரெண்டு.
எத்தனாவது பர்த்டே உங்களோட? ஐம்பத்தி ரெண்டு. சரி, இந்த ஐம்பத்தி ரெண்டாவது பர்த்டேக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆ யாரு
யாராக இருக்கலாம்?
யாருன்னு தெரியலை.
ஓகே, வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
வெளிநாட்டில் யார் அப்படி இருக்கிறாங்க தான், ஆனால் இது வரைக்கும் அப்படி செய்யலை.
ஒருத்தருமே இல்லையா? ரிலேட்டிவ்ல யாருமே செய்யலை. ஓகே, சரி, உள்நாட்டிலேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
நாட்டில் மகள் தான் இருக்குது கொழும்புல.
கொழும்புல. அவங்களோட பேர்?
சயந்தினி.
சயந்தினி. ஓகே, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
மூன்று.
மூன்று பேர். அவங்களோட பேர்?
சிவரூபன், சயந்தினி, சச்சின் பிரபா.
ஓகே ஓகே, இந்த மூன்று பேரில் இங்கே இருக்கிறவங்கள யாராவது அனுப்பியிருந்தா? ரெண்டு பேர் இங்கே இருக்காங்க.
இங்கே சச்சின் தான் இருக்கிறாரு.
சச்சின் தான் இருக்கார், அதனால் அவராகவும் இருக்கலாம்.
அவர்
சரி, உங்களுக்கு எத்தனை சகோதரம் இருக்காங்க?
சகோதரன் ஏழு பேர்.
ஏழு பேர் இருக்காங்க.
ஏழு பேர் நாங்கள் எல்லாம் மொத்தம்.
மொத்தமாக ஏழு பேர். ஓகே, ஏழு பேர்லேயும் யாரும் அனுப்பியிருக்கலாமே?
தெரியலை.
சரி, உங்களுக்கு வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா?
ஆ
சரி, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி Cake வந்திருக்குது.
ஆ ஆ
அது மட்டும் இல்லை, உங்களோட பர்த்டேக்காக இன்னும் ஸ்பெஷலாக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது.
ஆ
சரி, இப்போ உங்களோட சகோதரங்களில் ஒரு சிலர் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
ம் சின்ன தம்பியாக தான் இருக்கேன் நான்.
எங்கே இருக்கார் அவர்?
அவர் வேப்பங்குளத்தில்.
இப்போ உங்களதில் இருக்கார்.
ஆ
வெளிநாட்டில் யாருமே இல்லையா?
வெளிநாட்டில் யார் தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க தான்.
ஓகே, ஆனால் யாருன்னு தெரியல. அப்படியா?
ஓ
சரி, உங்களோட பர்த்டேக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? சரி, உங்கள் பர்த்டேக்காக Chocolate Basket வந்திருக்கு, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி.
ஆ
சரி, லாஸ்ட்டாக இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது.
ஆஹா.
அதை பார்க்க முதல் நீங்கள் பெரும்பாலும் யாரை எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட்டையும் தந்துட்டு நான் சொல்ல போகிறேன்.
என்ன வெளிநாட்டிலையா சொல்கிறீங்க?
வெளிநாட்லேயும் வந்திருக்கலாம், உள்நாட்டிலையும் வந்திருக்கலாம். நாங்கள் குழப்போம், ஆனால் நீங்கள் தான் ஷுவராக சொல்லணும்.
ம்
சரி, வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள், உள்நாட்டிலேருந்து ஒரு ஆள், யாரெல்லாம் இரு அனுப்பியிருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
வெளிநாட்டிலலாம் யாரும் எனக்கு அப்படி இல்லை.
இல்லை, உள்நாட்டிலேருந்து தான் வந்திருக்கு.
ஆ
சரி, உங்களுக்காக இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு.
ஆ
சரியா? அதில் சின்னனா ஒரு க்ளூவும் இருக்குது.
ஆ
அதுக்கு முதல் நீங்கள் சொல்லுங்கள் யாராக இருக்கும்னு சொல்லி நான் அதை தாரேன்.
ஆ யாருன்னு சொல்கிறது? சயந்தினியை தான் சொல்லலாம். நான் கொழும்புல மகள் இருக்குது.
அவங்களா இருக்கும் அப்படியா?
ஆ
ஷுவரா?
தெரியலை.
சரி, உங்களுக்காக இதுக்குள்ள ஒன்று வந்திருக்குது. சரி, வழி எடுங்க பார்ப்போம்.
Okay, என்ன வந்திருக்கு?
காசு வந்திருக்கு.
காசு வந்திருக்கு. ஹாப்பி பர்த்டே அம்மான்னு சொல்லி வந்திருக்கு.
அம்மான்னு சயந்தினி தான்.
அவங்களா செஞ்சுருப்பாங்க. இங்கேயும் பிள்ளைகள் இருக்காங்களே.
இங்கே இருக்கிறாங்க தான்.
ஓகே, ஆனால் நீங்கள் அவங்களே எதிர்பார்க்குறீங்க அப்படியா?
யார் சயந்தினி இல்லாட்டி சச்சின்.
தூரத்தில் இருக்கிறதால.
சச்சின் செய்ய மாட்டேன். சரி, யாரு?
சரி, ஓகே, உங்களுக்காக இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம்.
ஆ ஆ
சரியா?
ஆ பார்ப்போம்.
உங்களுக்காக இந்த பர்த்டேக்கு யார் அனுப்பியிருக்காங்கன்னா கொழும்புலேருந்து
ஆ ம் தவநேசனாக இருக்கும். அப்படியா? மருமகனும் தெரியா, அவரும் செய்வார் தான்.
அவரும் செய்வார்.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ
ஓகே, பாப்போமா? சரி, உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னா உங்களோட மகள் கொழும்புலேருந்து சயந்தினி.
ஆ சயந்தினி.
சரியா? அவங்க தான் அனுப்பியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
ஆ அவ தான் நினைச்சேன். மகள் தான் அனுப்பியிருக்கு.
மகள் தான் அனுப்பியிருக்காங்க. ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஆ ஓ
சரி, மகளுக்கு இந்த நேரத்தில் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
மகளுக்கு என்ன சொல்கிறது, மகள் பக்கத்தில் இல்லை, இப்போ கவலையாக இருக்குது.
ஓகே, சரி, உங்களோட மகள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ thank you.
Welcome.